நண்பர்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்புறம் நீங்க தெலுங்குல பேசினதுக்கு அப்புறம் நீங்க பதில் கொடுங்க. நம்மளுடைய நாட்டுல இந்த இளவரசர், நான் இன்னைக்கு ரொம்ப கோபமா இருக்கேன் நண்பர்களே. என்னைய யாராவது திட்டினாங்கன்னா எனக்கு கோபம் வராது, என்னால தாங்கிக்க முடியும். ஆனா இன்னைக்கு இளவரசருடைய பிலாசபர் எவ்வளவு பெரிய திட்டு திட்டியிருக்காருன்னா அது எனக்கு கோபத்தை உண்டாக்கிருச்சு. யாராவது எனக்கு சொல்லுங்க, நம்மளுடைய நாட்டுல ஒருத்தருடைய தோல் நிறத்தை வச்சு மக்களுடைய தகுதி நிர்ணயிக்கப்படுமா? இது என்ன தோல் நிறத்தோட ஆட்டமா? இந்த ஆட்டம் போடுறதுக்கு இளவரசருக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? அரசியல் அமைப்பை தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறவங்க தோலின் நிறத்தை வச்சு என்னுடைய நாட்டு மக்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? இளவரசரே, நீங்க பதில் சொல்லியே ஆகணும். தோலோட நிறத்தை வச்சு என்னுடைய நாட்டு மக்களை, அவங்களுடைய இந்த அவமானத்தை இந்த நாட்டு மக்களும் சகிச்சுக்க மாட்டாங்க, இந்த மோடியும் சகிச்சுக்க மாட்டாரு.